வணக்கம். நான் கடலூர் மாவட்ட ஆட்சியர் சிபி ஆதித்யா செந்தில்குமார் பேசுகிறேன். மாவட்ட நிர்வாகம் மற்றும் பப்பாசி இணைந்து நடத்தும் கடலூர் மாவட்டத்தின் மூன்றாவது புத்தக திருவிழா மார்ச் 22 முதல் மார்ச் 31 வரை கடலூர் மஞ்சக்குப்பம் மைதானத்தில் சிறப்பான முறையில் நடைபெற உள்ளது. இந்த புத்தக திருவிழாவில் 100க்கும் மேற்பட்ட புக் ஸ்டால்ஸ், 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட புத்தகங்கள், தினந்தோறும் சிறப்பு பேச்சாளர்களின் சொற்பொழிவுகள், உள்ளூர் படைப்பாளர்களின் சொற்பொழிவுகள், உள்ளூர் நாட்டுப்புற கலைஞர்களின் நிகழ்ச்சிகள், பள்ளி மாணவ மாணவிகளுக்கான போட்டிகள், பள்ளி கல்லூரி மாணவிகளுக்கான கலை நிகழ்ச்சிகள், பாரம்பரிய உணவு வகைகள், reading room, comics room, planetarium, VR, 3D room போன்ற அனைத்து சிறப்பு அம்சங்களும் இந்த புத்தக திருவிழாவில் உள்ளது. நீங்கள் அனைவரும் இந்த புத்தக திருவிழாவிற்கு வந்து, குறிப்பாக மாணவர்கள் புத்தகம் வாசிக்கும் பழக்கங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை கடலூர் மாவட்டத்தின் மூன்றாவது புத்தக திருவிழாவிற்கு அன்புடன் வரவேற்கிறேன். நன்றி.